வணக்கம்பா.
வணக்கம் வணக்கம்.
ஆ, இது என்னப்பா நெல் பயிர்?
இது சீரக சம்பா.
ஜீரக சம்பா.
ஆமாம், நாலரை மாதம் பயிருன்றாங்க.
ஓஹோ. ஆ.
ஐந்து மாதம் ஆகிடும் அறுவடைக்கு. ஐந்து மாதம் ஆகிடும்.
ஓ, இது பிரியாணிக்கெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வாசனைக்கு வாசனைக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குட்டை குட்டை குட்டையாக இருக்கும்ல. சூப்பராக நல்லுப்பா அது.
இது வந்து இது நாலரை மாதம் பயிருன்றாங்க.
ஆ, இது எவ்வளோ நாள் பயிருப்பா இது? ஆ,
ஆனால் ஐந்து மாதம் ஆகிடும்.
ஐந்து மாதம் ஆகிடுது.
ஆமாம், முன்ன பின்ன தான், ஒரு பதினஞ்சு நாள் முன்ன பின்ன தான்.
ஆ ஆ ஆ.
இன்னொரு பதினஞ்சு நாள் அறுவடைக்கு. நாலரை மாதம் இன்னொரு பதினஞ்சு நாள் அறுவடைக்கு.
இது எல்லாம் குருவிங்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ஆமாம், அந்த கரும்பு தோட்டத்துக்குரிய இது எனக்கு ஒரு அறுபது சென்ட் வச்சுருக்கேன்.
ஆ ஆ.
ஒரு இருபது சென்ட் நெல் பாழ்படுத்திடும். அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓஹோஹோ. ஆ
அடிச்சுன்னா அப்படியே கீழே உட்காந்துக்குமே தவிர வேறு வெளியே இருந்து போகாது.
ஆ
அது சின்ன சின்ன குருவி தேன் சிட்டு மாதிரி இருக்குது.
ஆ.
அது அப்படியே ச அரிசி மொத்தமே கீழே உமியாக்கிடுது.
ஓஹோ.
அது வந்து இது வந்து உடல் பொலிவுப்பா.
இரு இரு.
இதனுடைய இது வந்து பிரியாணி அரிசின்னு தான் சொல்லுவாங்க.
ம். பாருங்கள் எவ்வளோ நெல் உந்து போய்க்குது பாருங்கள். எல்லாம் குருவிங்க கடிச்சு எடுத்து போயிடுது.
இது பிரியாணி அரிசி, பிரியாணி அரிசின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
ஆனால் இது மருத்துவ குணம், உடல் பொலிவு. பெண்கள்லாம் வந்து அழகு நிலையத்துக்கு போகிறாங்களா, அதெல்லாம் போ இதை சாப்பிட்டாச்சுன்னா பொலிவு, உடம்பு கொஞ்சம் பொலிவு கிடைக்கும்.
ஆ. ஓ, அழகாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் இது வந்து பச்சை அரிசி தான் யூஸ் பண்ணும்.
ஆ, பரவாயில்லையே. ஜீரக சம்பா சாப்பிட்டா அழகாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உடல் பொலிவுக்கும்.
ஆ. இது இது எப்படிப்பா கிலோ, ஒரு கிலோ அரிசி?
நான் வந்து என்னுடைய ஆஃபீஸ் நண்பர்கள்லாம் நூறுரூபான்னு கொடுத்துருந்தேன்.
ஆ.
வெளி நண்பருக்கு முன்ன பின்ன தருவேன். பத்து ரூபா கூட்டியும் தருவேன், பத்து ரூபா குறைச்சியும் தருவேன். எங்கள் ஆஃபீஸ் நண்பர்கள் வந்து நூறுரூபா கொடுத்துருந்தேன்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
அதனால் வண்டி இது இந்த வருடம் பார்த்தாச்சுன்னா எனக்கே நான் பெங்களூருக்கு அனுப்புறதுக்கு வந்து நூற்றி எழுபது ரூபா சொல்கிறாரு.
ஓஹோ.
ஆர்கானிக் இது என்னை வந்து விற்றுட்டா நான் பொறுப்பு இல்லை, நூற்றி எழுபது ரூபா நான் வாங்கி அனுப்ப முடியாத நிர்பந்தம் ஆயிடுச்சு.
ஆ
நம்ம மகேஸ்வரி தான் கேட்டது, பெங்களூர் மகேஸ்வரி தான்.
ஆ ஆ ஆ ஆ
அது நூற்றி எழுபது ரூபானா வாங்கி கொடுக்க முடியல.
ஆ
அதனால் வண்டி இது வந்து அருமையான ரகம் தான்.
ஆ
ஆனால் வந்து எனக்கு வந்து குருவி தொல்லையினால் இயற்கை விவசாய வர நெல்லுங்க எல்லாமே குருவி தொல்லை.
ஆ ஆ.
காடை ஒரு பக்கம் காடைங்க, கவுதாரி, கரும்பு தோட்டத்து குருவிங்க, அப்படியே வந்து கிளிங்க பச்சை கிளிங்க ரெண்டு ரெண்டு கதிராக கடிச்சின்னு போயிடுது.
ம் ம். ஓஹோ.
அதனால் வண்டி இந்த இந்த அது மேலாக்க இருக்கிற மஞ்சள் பழத்தெல்லாம் வந்து பாதி நெல் சாப்பிட்டது தான்.
ஐயோ.
அதனால் இதில் கொஞ்சம் லாஸ், குருவி தின்றதுனால லாஸ், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ, லாஸ் ஆகுது. சரிப்பா சரிப்பா, ஓகே, நன்றிப்பா.
ம், நன்றி நன்றி.